இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, நீ தனிமையில் இல்லை. வசனம் அப்போஸ்தலர் 18:10. நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. பாருங்க, தேவன் பவுலுக்கு அளித்த ஒரு வலிமையான வாக்குறுதியாக இருக்கிறது. பவுல் கொரிந்து பட்டணத்தில் யூதருக்கும் கிரேக்கருக்கும் புத்தி சொல்லுகிறாரு. ஆவியில் வைராக்கியம் கொண்டு இயேசுவே கிறிஸ்து என்று யூதருக்கு சொல்கிறாரு பாருங்க. ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, எதிர்த்து நின்று தூஷிக்கிறாங்க பாருங்க, அவமதிக்கிறாங்க. அப்போ இவர் ரொம்ப சோர்ந்து போன வேளையில் தேவன் பேசுகிறார் இந்த வார்த்தையை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, உன்னை பற்றி யார் என்ன பேசினாலும் பாரு, அதை பற்றி நீ கவலைப்படாதேன்னு சொல்கிறாரு. ஏன்னா உனக்குள்ள நான் இருக்கிறேன்னு சொல்கிறாரு, உன் கூட நான் இருக்கிறேன், உன்னை வழி நடத்துறதுக்கு நான் போதுமானவராக இருக்கிறேன் என்று சொல்கிறார். இன்று இந்த கால வேளையிலும் தேவன் நம்மளோடு இருக்கிறார், நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார், நம்ம கூடயே இருக்கிறார். யாரும் நம்மளுக்கு தீங்கு செய்யாதபடி தேவன் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். வாழ்க்கையில் சில நேரங்களில் நம்ம தனிமையாக இருக்கிறது போல, எந்த ஒரு உதவி இல்லாமல் இருப்பது போல இருக்கலாம் பாங்க. ஆனால் தேவன் நம்மோடு இருப்பதனால் நம்ம ஒரு போதும் தனியாக இல்லை, ஒருவனும் என்னை காயப்படுத்துமாறு விரோதமாக எழும்புவது இல்லை என்று நம்ம நம்ப வேண்டும். எதிரிகள் இருக்கலாம், சவால்கள் வரலாம், ஆனால் தேவன் அந்த எதிரிகளின் ஆற்றல்களை கட்டுப்படுத்துகிறவராக இருக்கிறாரு. அவர்கள் தீங்கு செய்ய முயன்றாலும் அது வெற்றி பெறாதிருப்பாங்க. ஏன்னா நம் தேவன் தீமையை நன்மையாக மாற்றுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். வேலை ஸ்தலத்தில், படிக்கிற இடத்துல, ஊழியம் செய்யும் இடத்துல, எதுலேயும் நம்ம தனியாக இல்லை. தேவன் நம்மோடு இருக்கிறார். நம்பிக்கையுடன் நடக்க வேண்டும். மனிதனுடைய அச்சுறுத்தல்கள், பயமுறுத்தல்கள், நம்ம சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையை அழிக்க முடியாது. ஏன்னா தேவன் நம்மை தனிமையிலே விட மாட்டார். நான் உன் கூட இருந்து உன்னை வழி நடத்துவேன், உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிற தேவன், அப்படிப்பட்ட அன்புள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஏன் ஒரு காலகட்டத்தில் நம்மளை நேசிக்கிறவங்கெல்லாம் ஒரு டைமில் இருப்பாங்க, சில வேளையில் இருக்க மாட்டாங்க. ஆனால் அதனால் நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது இல்லையா? ஒருவேளை பாவ பழக்கத்தில் இல்லையா, இது பாவம் நம்மளுக்கு தெரியும், ஆனால் நம்ம ரட்சிக்கப்பட்டோம், ஆனால் அதை விட முடியாத ஒரு சூழ்நிலை, இருள் போல இருக்குது. அந்த இருள் போல் அந்த பாவத்தில் நான் இருக்கிறேன், நான் தனிமையாக உணர்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, வசனம் கொலோசியர் 1:13 இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாய் இருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். அவர் ஏற்கனவே நம்மளை விடுதலை கொடுத்துட்டார், அந்த பாவத்திலேருந்து விடுதலை கொடுத்து விட்டார். இந்த வெளிப்பாடு நம்ம உணரும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் யாராக இருந்தாலும் சரி பாவத்திலேருந்து வெளியே வர முடியும். ஏன்னா அவரோட வாக்குத்தத்தம் நம்மளோட ஒரு வெளிப்பாடாக காட்டுகிறது பாங்க.
இருளின் அதிகாரத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்கிவிட்டார் என்ற வெளிச்சம் உங்களுக்கு வரும்பொழுது கண்டிப்பாக எப்படிப்பட்ட பாவ பழக்கங்களாக இருந்தாலும் அதை விட்டு வெளியே வர முடியும். அவருடைய குமாரனுடைய ராஜ்யத்துக்கு இல்லையா, அவருடைய ராஜ்யத்துக்கு என்னை சேர்த்து கொண்டார். அவர் பிள்ளையா நான் இருக்கிறேன், அவர் என்னோட வாசம் செய்கிறாரு, அவர் எனக்குள்ள இருக்கும் பொழுது நான் எப்படி பாவம் செய்ய முடியும் இல்லையா? அந்த இடத்துக்கு நம்ம பார்க்கணும். பாருங்க, ரட்சிக்கப்பட்டு கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளை நீங்கள் என்ன தவறு பண்ணாலும் உள்ளே இருந்து ஒரு ஒரு குற்ற உணர்வு வரும் பாருங்க. அதுதான் ஆவியானவருடைய செயல். இது தப்பு பண்ணுற பாருங்க, அதுலேருந்து அப்போ அந்த உணர்வு வரும் பொழுது பாருங்க, அதுலேருந்து நம்மளால் விடுதலை பட முடியும். ஏன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் தேவன் உங்களோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் நினைத்து கொள்ளுங்க. மனித அச்சுறுத்தலால் சோர்ந்து போக வேண்டாம். தேவனின் பாதுகாப்பு உங்கள் மேல் இருக்கிறது. பாருங்க, தேவன் ஏற்கனவே மனிதர்களையும் வாய்ப்புகளையும் ரெடி பண்ணி வைத்திருக்கிறார். அதனால் நம்ம எந்த நேரத்தில் என்ன செய்யணும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். தேவனுடைய பிள்ளைகள் நம்ம என்ன பண்ணணுமா, தேவன் என் கூட இருக்கிறாரு, நான் எந்த இடத்துல பொறுப்பாக தேவன் என்னை வைத்திருக்கிறார், அதில் நான் சிறப்பாக இருப்பேன், அதை நான் பின்பற்றுவேன், அதில் நான் உண்மையாக இருப்பேன் என்று நாம் தீர்மானிப்போம். பாருங்க, யோசேப்பு பாருங்க, சகோதரால் விற்கப்பட்டான், சிறையில் அடைக்கப்பட்டான். ஆனாலும் வேதாகமம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அதே தேவன் நம்மோடு இருக்கிறார். ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, என் வாழ்க்கை பயணத்தில் நான் தனிமையாக இல்லை. நீர் என்னோடு கூட இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பாதுகாப்பு ஒரு கவசம் போல் என்னை காக்குகிறது. இது என்னுடைய பயத்தை தகர்த்து தைரியத்துடன் நடக்க செய்கிறபடியால் உம்மை துதித்து நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.